ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பெரிய பழமண்டிங்க. முலாம்பழம் வச்சுருக்காங்க, தர்பூசணி பாருங்கள், அண்ணாச்சி குடோனாக வச்சுருக்காங்க. சேலம் வ உ சி மார்க்கெட், அம்மாச்சி அப்படிங்கிற கடை, கடை பேர் அம்மாச்சி கடை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முலாம்பழம் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே வச்சுட்டு வந்துட்டேன் பேக்கை. பேக் வச்சுட்டு வந்துட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர டிராஃபிக், பயங்கர டிராஃபிக். இது எப்பயுமே அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இந்த இடம். தர்பூசணி எவ்வளோதுங்க? கிலோ எவ்வளோங்க?
கிலோ 20.
கிலோ 20 தர்பூசணி. அண்ணாச்சி பழங்க?
அன்னாசி பழம் 50 ரூபா.
அண்ணாச்சி பழம் கிலோ 50. கிலோ 50ங்களா? இதுங்க?
முளை 35 ரூபா.
35 முலாம்பழம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வச்சுருக்காங்க. குடோனாக இருக்குது. பூரா அண்ணாச்சி பழம் ஃப்ரெண்ட்ஸ், குடோனாக வச்சுருக்காங்க பாருங்கள்.
லைட் போடணும். ஆனால் மேலே இது ஆன் பண்ணிட்டு போகணும். நான் மேலே ஆன் பண்ணியா இருக்கு, ஆன் பண்ணிட்டோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாச்சி பழம் குடோன் பாருங்கள். சேலம் வ உ சி மார்க்கெட், பெரிய மார்க்கெட் பாருங்கள். இங்கே இல்லாத பழமே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்துருக்கேன், இன்னும் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மண்டி நிறைய இடத்துல இருக்குது பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ பெரிய பழம் பாருங்கள். தம்பி, கேரளா பழமா? கேரளா பழமா? கேரளா பழம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேரளா பழம் ஒன்று ஒன்று 2 கிலோ 3 கிலோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்று 2 கிலோ 3 கிலோ இருக்கும். கிலோ 50 ரூபா. விலை கம்மியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். ஸ்ரீ சக்தி,
ஸ்ரீ சக்தி ஃப்ரூட்ஸ், சேலம் சின்ன கடை வீதி.
சேலம் சின்ன கடை வீதி சொல்லிடுங்க.
ஸ்ரீ சக்தி ஃப்ரூட்ஸ்.
சக்தி ஃப்ரூட்ஸ். சரி தம்பி, இது என்ன ஆப்பிள் தம்பி?
இது ஈரான் ஆப்பிள்.
ஈரான் ஆப்பிள் எவ்வளோங்க கிலோ?
இது பாக்ஸு. பாக்ஸ் வந்து 10 கிலோ.
பாக்ஸ் கணக்கு 10 கிலோ.
ஒரு பாக்ஸ் 1500 ரூவா ஹோல்சேல் ரேட்டு.
1500. சரி தம்பி.
அங்கே எதோ இருக்குது.
அங்கே இருக்கு.
ம் ம் இது பாக்ஸ் தம்பி?
இது வந்து இம்போர்ட்டட் ஆப்பிள், ரெட்டு டெலிஷியஸ்.
ஆ, எந்த ஊர்?
இது வந்து 2600 ரூபா, 14.5 கிலோ பாக்ஸோட.
2600. ஓ சரி சரி தம்பி. இது எந்த ஊர் ஆப்பிள் தம்பி?
இதுதான்.
இதுதான். சரி சரி. இது
இது வந்து டர்க்கி ராயல் கலான்னுவாங்க, டர்க்கி கண்ட்ரிலேருந்து இம்போர்ட் ஆகி வருது.
ஆ டர்க்கியிலிருந்து வருது.
ஆமாம்.
இது கிலோங்க?
இது வந்து 9 கிலோ பாக்ஸு, பழம் மட்டும் 9 கிலோ இருக்கும்.
ஆ சரி.
1650 ரூபா இது.
இதுங்க?
இது வந்து நம்ம ஊர் ஆப்பிள், டெலிஷியஸ் ஆப்பிள்.
ம்
இது ஹாஃப் பாக்ஸில் பேக்கிங் பண்ணி வருது.
ம் ம்
9 கிலோ பழம் இருக்கும், ஒரே சைஸு. ஒரு பாக்ஸில் 40 பீஸ் இருக்கும்.
ஆஹா. ம் 1550.
1550 ரூபா இது. இது green apple.
Green apple எவ்வளோங்க?
Green apple இது இம்போர்ட்டட் இது.
இம்போர்ட்டடு. என்ன ஊர்லேருந்து வருது?
இது வந்து உங்களுக்கு டர்க்கியில இருந்து வருது.
டர்க்கிலேருந்து வருது. சரி, ரேட்டுங்க?
ஆமாம். 3700 ரூபா இன்னைக்கு ப்ரைஸ், மார்க்கெட் ப்ரைஸ்.
இப்போ 10 கிலோ பெட்டிங்களா?
இது 18 கிலோ,
18 கிலோ. என்ன விலை சொன்னீங்க? 3000.
3700 ரூபா. மொத்தம் வந்து 90 பீஸ் இருக்கும் இதில்.
ஓ, 18 கிலோ. கிலோவில் என்ன விலை வருதுங்க?
கிலோவில் உங்களுக்கு நீங்கள் அப்படியே டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் இது.
கிலோவில்? ஆ ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக இங்கே ஆப்பிள் எல்லா ஃப்ரூட்ஸுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஆரஞ்சு, ஆஸ்திரேலியா ஆரஞ்சா தம்பி இது?
ஆமாம் ஆமாம்.
ஆஸ்திரேலியா ஆரஞ்சு 14 கிலோ என்ன ரேட்டு?
இது 14 கிலோ பழம் வரும். 1350 ரூபா.
350. இது என்ன, இது எந்த ஊர்?
இது வந்து மாண்ட்ரின் ஆரஞ்சு, சைனா, அது இம்போர்ட் ஆகி வருது.
சைனா.
ஆமாம் ஆமாம், இது மாண்ட்ரின் ஆரஞ்சுன்னு சொல்லிட்டு.
சைனாலேருந்து வருதா? மேண்ட்ரன் ஆரஞ்சா?
ஆமாம். இது வந்து 1500 வரும் பாக்ஸ்.
சரி சரி.
9 கிலோ பழம் இருக்கும்.
9 கிலோ 1500.
ஆமாம்.
இது வந்து
இது வந்து நம்ம ஊர் பஞ்சாப் மால்டா.
பஞ்சாப் மால்டா ஆரஞ்சு தான், மால்டா ஆரஞ்சு.
மால்டா ஆரஞ்சு தான் இது, மால்டா.
இது எவ்வளோ தம்பி?
இது கிரேட் 1450 ரூபா.
10 கிலோவா?
21 கிலோ பழம் இருக்கும்.
21 கிலோ
பழம் இருக்கும். 450 ரூபா.
1450.
ஆமாம்.
இது என்ன இது தம்பி?
இது நாக்பூர் ஆரஞ்சு, நம்ம ஊரில் Kamala orange.
நாக்பூர் orange, Kamala orange, Nagpur orange.
ஆமாம்.
இது ரேட்டு
இது 20 kg வரும். 1650 ரூபா.
1650. 20 கிலோ. எல்லாமே அதே தான், எல்லாம் ஒரே பழம் தான்.
எல்லாம் ஒரே
சரி. இது என்ன தம்பி? திராட்சையா?
Dragon fruit.
Dragon ஃப்ரூட்டா? எவ்வளோ பீஸ்?
இது வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஒரு பாக்ஸில் 20 பீஸ், 22 பீஸ் வரும்.
ஆஹா, 25 பீஸ் என்ன விலை தம்பி?
22 பீஸ் உங்களுக்கு 1100 ரூபா.
25 1100 ரூபா.
5400. இது 4400.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆரஞ்சு ஃபுல்லாக ஆரஞ்சு. இங்கே எல்லா பழமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் இல்லாமல் இல்லை, எல்லா பழமும் கிடைக்கும். பெரிய மார்க்கெட்டு. இது என்ன விலைங்கண்ணா கிலோ? கிரேட் எவ்வளோங்கண்ணா? ஜூஸு திராட்சை ஜூஸ் போடுறது பன்னீர் திராட்சை இல்லை இது,
பன்னீரில் சாப்பிட முடியாது.
அதுதான் இது. இது பேருண்ணா
ஜூஸ் கிரேப்பு
ஜூஸ் கிரேப். 10 கிலோ பெட்டிங்களா? எவ்வளோண்ணா 10 கிலோ?
750.
750ங்களா? 10 கிலோ 750. சப்போட்டாங்கண்ணா?
ஒரு கிரேடுக்கு எவ்வளோங்கண்ணா? ஒரு கிலோ 20 கிலோங்களா ஒரு கிரேடுக்கு? என்ன விலைங்கண்ணா? சப்போட்டா ஃப்ரெண்ட்ஸ்.
எடுத்து போங்க. வேணும்னா இது எடு, இல்லைன்னா விட்டுரு, இல்லைன்னா காசு.
இது எவ்வளோங்கண்ணா திராட்சை?
இது வேணும்னா எடு.
இது 800 ரூவா கிரேடு.
எவ்வளோண்ணா?
இது 800 ரூவா.
800. 10 கிலோ வாங்கினா. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாருங்கள். சின்ன கடை வீதி, பழமண்டி தான். ஃபுல்லாக பழக்கடை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.